திமுக இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். திமுக இளைஞரணி தலைவரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் வடலூர் துவங்கி குறிஞ்சிப்பாடி வரை மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் போட்டியினை குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் முன்னிலையில் கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan கொடியசைத்து துவக்கி வைத்தார். வடலூர் சத்தியஞான சபை திடலில் இருந்து தொடங்கிய மாரத்தான் போட்டியில் மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பெரியவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வடலூர் துவங்கி குறிஞ்சிப்பாடி அண்ணா பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். இந்த மாரத்தான் போட்டியில் கடலூர் பகுதியைச் சேர்ந்த ஐந்து பேர் முதல், இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம், ஐந்தாம் பரிசுகளை வென்றனர். மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் முன்னிலையில் மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan பாராட்டு சான்றிதழ், பரிசுத் தொகை மற்றும் கேடயங்களையும் வழங்கினார். மேலும் இந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கு ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் வடலூர் நகராட்சி தலைவர் சிவக்குமார், வடலூர் நகர செயலாளர் தமிழ்ச்செல்வன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் பாலமுருகன் மற்றும் வடலூர், குறிஞ்சிப்பாடி நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.